விஜய்க்கு கஷ்டம்னா தெரியுமா, வேர்வைனா தெரியுமா, வெயில்னா தெரியுமா, மழைனா தெரியுமா, புயல்னா தெரியுமா? வீட்டை விட்டு முதல்ல வெளியே வந்திருக்காரா? புயல்ல பாதிக்கப்பட்டவங்களே வீட்டுக்கு கூப்பிட்டு
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
இந்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு வந்து கட்சி பேனர்ல இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. இந்த மாதிரி பெரியாரை பத்தி சீமான் இப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு. நீங்க சொல்ற லீடரா இருந்தா, நீங்க சொல்ற வந்து அறிவு சார்ந்த லீடரா இருந்தா, நீங்க சொல்ற அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரா இருந்தா, நீங்க சொல்ற அந்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய கொள்கைகள் எல்லாம் கடைபிடிக்கக்கூடிய பொதுச் செயலாளரா இருந்தா, இந்த எடப்பாடி பழனிசாமி சின்னம் இல்லாம நின்னு ஜெயிச்சு வர்றதுக்கு இவருன்னா எம்ஜிஆரா ஜெயலலிதாவா? பாஜக என்ன சொல்றான், நீ தாவேக்காவை சேர்த்து கூட கூட்டிட்டு வா, இல்ல தாவேக்காவை கூப்பிட்டு வராம கூட இரு, ஆனா நீ முதல்ல வா அப்படிங்கிறது தான். விஜய்க்கு கஷ்டம்னா தெரியுமா, வேர்வைனா தெரியுமா, வெயில்னா தெரியுமா, மழைனா தெரியுமா, புயல்னா தெரியுமா? வீட்டை விட்டு முதல்ல வெளியே வந்திருக்காரா? புயல்ல பாதிக்கப்பட்டவங்களே வீட்டுக்கு கூப்பிட்டு நிவாரணம் கொடுக்குற ஒரு அட்டு தான் விஜய். விஜயை வந்து தலைவரால ஏத்துக்க முடியாது, ஒரு பாப்புலரான நடிகர், ஓகே சரி. அதை தாண்டி விஜயால வந்து தனியாக பிரஸ்ஸ சந்திக்க முடியுமா? தவெக விஜய் ஒரு இடத்துல கூட பாஜகன்னு சொல்றதுக்கு வந்து என்ன திராணி இருக்கா, முதுகெலும்பு இருக்கா? பாசிசமா பாயாசமான்னு காமெடித்தனமா பேசிக்கிட்டு இருக்கேன் அந்த ஆளு. ஏன்னா பாசிசமும் பாயாசமும் ஒன்னா? பாசிசமும் பாயாசமும் வந்து ஒண்ணு கிடையாது. அதோடைய தன்மை வேற, இதோடைய தன்மை வேறங்கிற அந்த சாரம்சம், அந்த புரிதல் கூட இல்லாத ஒரு தற்கூரி வந்து என்ன பேசுறான்? இந்த திருட்டு அயோக்கிய பொறுக்கி சீமான் வந்து தமிழ் தேசியம்னு பேசி கொண்டு போய் வந்து இந்திய தேசத்து காலடியில போட்டான் பிச்சைக்கார அயோக்கிய பொறுக்கி ராஸ்கல். இப்ப வந்து சீமானுக்கு பின்னாடி இருக்கிறது பாஜகன்னு அப்பட்டமா தெரியுது. பெரியார கொள்கை தலைவரா ஏத்துக்கிட்ட விஜய் தற்கூரி எங்கேயாவது வாயை திறந்து பேசியிருக்கானா? ஏன் உனக்கு பாஜகன்னு அவ்வளவு பயமா? இந்த தாவேக்காவனுடைய வந்து ஃபர்ஸ்ட் மாநாட்டுல நம்ம பார்த்திருப்போம், நாங்க பெரியாரை ஏத்துக்கிறோம், ஆனா பெரியாரினுடைய கடவுள் மறுப்பு கொள்கையை ஏத்துக்க மாட்டேங்குது. எவ்வளவு பெரிய வந்து நம்ம மடத்தனம், தற்கூரித்தனம். இது வந்து எப்படி இருக்குன்னா, அந்த ஊரை ஏத்துக்குவேன், ஆனா அந்த ஊர்ல உள்ள மக்களை ஏத்துக்க மாட்டேங்கிற மாதிரி தானே இருக்கு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் Sathya prabhu அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் சேலம் பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபியோட நீங்க கூட்டணி சேர போறீங்களா அப்படின்னு கேட்கும்போது பிஜேபியாவது பிஜேபியாவது அதெல்லாம் ஆறு மாசம் கழிச்சு நான் நாங்களே கூப்பிட்டு சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு.
அண்ணா. வணக்கண்ணே.
ஆனா அதை தாண்டி இன்னொன்னு சொல்றாரு, எங்களுக்கு திமுக தவிர வேற யாருமே எதிரி கிடையாது, அதனால திமுக வீழ்த்தணுங்கிறதுக்கான கட்சி எங்க கட்சி தான், அதுக்கு நாங்க யாருடனும் கூட்டணி சேருவோம் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். அதை அண்ணாமலைகிட்ட மறுபடியும் கேட்கறாங்க, சென்னை விமான நிலையத்துல வச்சு. அவரு வந்து சொல்றாரு, ஆமா இது இப்பவே பேச வேண்டிய அவசியம் இல்லை, ஆறு மாசம் கழிச்சு பேசுவோம், அது வாய்ப்பு இருக்குது பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே ஒரே மாதிரி பேசுறாங்க. இப்போ மீண்டும் பிஜேபி அதிமுக கூட்டணி வர இருக்கிறது என்பது போல ஊடகங்கள் செய்திகள் சொல்றாங்க. எப்படி வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்?
கண்டிப்பா வாய்ப்பு இருக்குங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரே மாதிரி பேசல, ஒரே மாதிரி பேச வைக்கப்படுறாங்க. அதுக்குதான் நீங்க பார்த்திருப்பீங்கன்னா, இப்ப வந்து நம்ம இவரு அமித்ஷா அவர்கள் வந்தாரு, வந்துட்டு அண்ணாமலை, velumani, அமித்ஷாலாம் எங்க உட்காந்துருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும்னா, அதாவது கஞ்சா குடிக்கையோடைய அந்த ஈஷா யோகா மையத்துல வந்து அவங்க உட்கார்ந்துருந்தது உங்களுக்கு தெரியும். பின்னாடி அமித்ஷாவும் velumani யும் சந்திச்சு பேசினதெல்லாம் பல விஷயங்கள் இருக்கு.
ஆமா, தனியா சந்திச்சு பேசுனாங்க.
அது ஒரு ட்ராக்லாம் இருக்குன்னு. velumani யோடைய மகன் கல்யாணத்துக்கு நீங்க வந்து Edappadi பழனிசாமியை கூட பார்த்திருக்க முடியாது. ஆனா அண்ணாமலைக்கு வந்து அதிமுகவினுடைய முன்னாள் அத்தனை அமைச்சர்களும் மாபெரும் வரவேற்பை கொடுத்தாங்க. நாம அங்க பார்த்தோம். ஏன்னா அவங்க வந்து இப்படியான வரவேற்பை வந்து கொடுப்பதற்கு நிர்பந்திக்கப்பட்டிருக்காங்க. அதுதான் விஷயம். என்ன ஒண்ணு. இப்ப நான் என்ன சொல்றேன், ஆறு மாசம் கழிச்சுதான் பேசணும் கூட்டணி பேச்சுவார்த்தை, அதுல மாற்றுக்கிறது இல்ல. ஓகே, இருந்துட்டு போட்டோம், அடுத்த வருஷம் தான் எலெக்ஷன், அதையும் வந்து Edappadi பழனிசாமி சொல்றாரு, மாற்றுக்கருத்தே இல்ல. ஆனா பாஜக கூட தீர்க்கமா எங்களுக்கு கூட்டணி இல்லைங்கிற விஷயத்த வந்து ஏன் சொல்ல முடியல? ஒண்ணு, உண்மையாலுமே அப்படி
இல்ல முன்னாடி எல்லாம் சொல்லிட்டு தானே இருந்தாங்க, இப்ப ஏன் தயக்கம்?
உங்களுக்கே தெரியும், தேர்தல் ஆணையம் வந்து ரெட்டலை சின்னத்தை வந்து விசாரிக்கலாங்கிற விஷயத்த வந்து கொண்டு வந்தாங்க. அப்ப வந்து சின்னம் வந்து யார் கையில இருக்கு அப்படின்னா ஒன்றிய பாஜக அரசு கையில இருக்கு. அப்ப Edappadi பழனிசாமிக்கு வந்து இப்படி ஒரு நிர்பந்தமும் இருக்கு. என்னன்னா சின்னத்தை காப்பாற்ற வேண்டிய வந்து நிர்பந்தமும் இருக்கு.
சின்னத்தை முடக்கிட்டா பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா பிரச்சனை வரும்னு. ஏன்னா சின்னம் இல்லாம நின்னு ஜெயிச்சு வர்றதுக்கு இவருன்னா எம்ஜிஆரா ஜெயலலிதாவா?
இல்ல என்ன இருந்தாலும் முன்னாள் முதல்வர், அதிமுக பொதுச் செயலாளர், ஊரறிந்த தலைவர்
அவங்களுடைய வந்து கட்சி பேர் என்னன்னா அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிடங்கிற சொல்லாடல் வந்து யாரால வந்துச்சு? அந்த திராவிடம்ங்கிற வந்து கொள்கை யாரால வந்துச்சு?
பெரியார் அண்ணா
பெரியாரால, அண்ணாவால வந்துச்சு. சரி, இந்த பெரியாரை வந்து இப்ப இருக்கக்கூடிய வந்து என்ன சீமான்கிற ஒரு நபர் வந்து எவ்வளவு கொச்சையா பேச முடியுமோ, இன்னும் சொல்ல போனா உண்மைக்கு புறம்பான விஷயங்கள் எல்லாம் வந்து பேச முடியுமோ, ஆமா, அதை வந்து ஆனா அவதூறுனா சாதாரண அவதூறு இல்லைங்க,
அவதூறு அவதூறு செஞ்சார். ரைட், அதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கலாம், பின்னாடி வேற யாராவது இருக்கலாம்.
அப்படி ஒரு விஷயங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு வந்து கட்சி பேனர்ல இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, இந்த மாதிரி பெரியாரை பத்தி சீமான் இப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு. நீங்க சொல்ற லீடரா இருந்தா நீங்க சொல்ற வந்து அறிவு சார்ந்த லீடரா இருந்தா, நீங்க சொல்ற அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரா இருந்தா, நீங்க சொல்ற அந்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய கொள்கைகள் எல்லாம் கடைபிடிக்கக்கூடிய பொதுச் செயலாளரா இருந்தா, இந்த Edappadi பழனிசாமி இதை கண்டிச்சு பேசணுமா இல்லையா?
இல்ல, அவருக்கே அது ஒரு முக்கியமான விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி கருதி.
முக்கியமான விஷயம் இல்ல, விஷயமே அதுதானே. உன் கொள்கையே உன் கட்சியில உன் கட்சி பேர்ல இருக்கு அண்ணா திராவிட. இந்த திராவிடங்கிற வார்த்தையை கொண்டு வந்தது யாரு? இந்த அண்ணாங்கிறவர் வந்து யாரை பின்பற்றி இந்த ஸ்டேட்ல தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிச்சி இந்த ஆட்சியை யாருக்கு பரிசா கொடுப்பேன்னு சொல்லி சொன்னார்? இந்த ஆட்சி வந்து யாருக்கான ஆட்சி, யாரோட ஆட்சின்னு யார சொன்னாரு? அவர் யார? எல்லாமே பெரியார் தான். உன் கட்சிக்கு முதுகெலும்பே பெரியார் தான். அண்ணே அதானே அதிமுகவுக்கு வந்து முதுகெலும்பே பெரியார் தானே. ஏன்னா இந்த பெரியார் கொள்கையை வந்து திக திமுக காரங்க வந்து மாநாடு எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது, இடஒதுக்கீடெல்லாம் வந்து அதாவது கொண்டுட்டு வரும் பொழுது, இதே எம்ஜிஆர் வந்து முப்பது சதவீதமா இருந்த வந்து இடஒதுக்கீடை வந்து ஐம்பது சதவீதமா நான் தான் பெரியாருக்கு வந்து இது தீவிர தொண்டன், நான் தான் பெரியாரை தீவிரமா ஃபாலோ பண்றேன்னு எம்ஜிஆர் ஓடி வந்து காமிச்சுக்கிட்டாரு. அதனாலதான் எம்ஜிஆரால இந்த வந்து என்ன தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல நிக்க முடிஞ்சிச்சு. உன் கட்சி தலைவரே, இந்த கட்சி ஆரம்பிச்ச தலைவரே பெரியாருடைய தொண்டை நானு, பெரியாரினுடைய கொள்கையை நான் ஃபாலோ பண்றேன், உண்மையான பெரியார் தொண்டை நான் தான் அப்படின்னு ஓடி வந்து சில விஷயங்களை செஞ்சு நிரூபிக்கிறதுக்கு கடமைப்பட்டாரு.
ஆஹ் கட்சி ஆரம்பிச்சோன்னு கூட பெரியார் தான் போய் பார்த்தாரு.
இப்படிப்பட்டவரால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, இப்படிப்பட்ட அண்ணா திராவிடங்கிற பெயரை பயன்படுத்தி வச்சிருக்கக்கூடிய கட்சியில இருந்துட்டு பெரியாரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு பதிலே சொல்ல தெரியல. அதுக்கு நீ என்ன சொல்ற, பதில் சொல்ற? அதெல்லாம் வந்து யார்ட்டையாவது கேளுங்க, அறிவுள்ளவங்கள்ட்ட கேளுங்க, அதெல்லாம் அந்த விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்ட கேளுங்க. அப்படின்னா உனக்கு ஒண்ணும் தெரியலன்னு அர்த்தம், நீ முட்டாள்னு அர்த்தம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு நபரால சின்னம் இல்லாம ஜெயிக்க முடியுமானா கண்டிப்பா ஜெயிக்க முடியாது. இப்ப இப்படிப்பட்ட நபர் இதற்கு முன்னாடி வாங்கின இந்த வாக்கு சதவீதம் கூட அந்த இரட்டைலைங்கிற சின்னத்துக்கு கிடைச்ச வாக்கு சதவீதம்.
இல்ல, இப்போ என்ன கணக்கு சொல்றாங்க அப்படின்னா, பிஜேபி இருபது சதவீதம், அதிமுக இருபது சதவீதம், பிஜேபி அவங்க கூட்டணி எல்லாம் சேர்ந்து ஓபிஎஸ் இருக்கிறாரு, தினகரன் இருக்கிறாரு, இதர கட்சிகள் பாமக இதெல்லாம் சேர்த்து நாங்க பதினெட்டு சதவீதம் நாங்க வச்சுக்கிறோம். இப்ப சேர்ந்தோம் அப்படின்னு சொன்னா அது ஒரு பெரிய பலம். போன முறை பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே ஒரு பதினஞ்சு சீட் ஜெயிச்சிருக்க முடியும்னு தான் சொல்றாங்க. ஸோ அந்த வகையில அவங்க ஒரு ஒரு முயற்சி செய்யறாங்க தானே. கூட்டணி வந்தா பலன் தானே அதிமுகவுக்கு.
பாஜகவுக்கு தனிப்பட்ட முறையில பதினெட்டு சதவீதம் கிடையாதுன்னு, அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில மூணு சதவீதம் நாலு சதவீதத்துக்குள்ளதான் ஓட்டு. அவங்க வந்து டிடிவி தினகரன், அப்புறம் நீங்க சொல்ற வந்து இவரு ஓ பன்னீர்செல்வம், பாமக, ஜான் பாண்டியன், இந்த பக்கத்து பாத்தீங்கன்னா ஏசி சண்முகம், இப்படிப்பட்டவங்களெல்லாம் கூட வச்சுக்கிட்டு அப்புறம் பத்தாயிரத்துக்கு பாரிவேந்தர், இப்படிப்பட்டவங்க, அதாவது இப்படிப்பட்ட கட்சிகள் எல்லாம் கூட வச்சுக்கிட்டு தான் நாங்க வந்து பதினெட்டு சதவீதம் பதினெட்டு சதவீதம் சொல்லிட்டு ஒரு வந்து படம் காமிச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு நிக்கிறதுக்கு தனியா, அவனுக்கு இந்த கூட்டணியை வச்சு கூட நிக்கிறதுக்கு வக்கு இல்லாததுனாலதான் அதிமுகவை கூட சேர்த்துக்கணும்னு அவன் நினைக்கிறான்.
சரி, அதிமுகவை கையை முறிச்சு கூட்டு வந்துடணும்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஆனா Edappadi தான் பிடி கொடுக்கலையே, அவர் தவெக உடல்ல பேசிட்டு இருக்கிறாரு.
பாஜக என்ன சொல்றான், நீ தாவேக்காவை கூட சேர்த்து கூட கூட்டிட்டு வா, ஆனா நீ முதல்ல வா. நீ தாவேக்காவை சேர்த்து கூட கூட்டிட்டு வா, இல்ல தாவேக்காவை கூப்பிட்டு வராம கூட இரு, ஆனா நீ முதல்ல வா அப்படிங்கிறது தான் அமித்ஷாவினுடைய திட்டம். அதுக்குதான் அமித்ஷா இப்ப வந்து நம்ம ஸ்டேட்டுக்கு வந்தது, ஜக்கியோடைய அந்த இதுல உட்கார்ந்தது, இன்னும் சொல்ல போனா எஸ்பி velumani கிட்ட வந்து தனிமையில சந்திச்சது, பேசுனது, அதனை இதனை எல்லாம் வந்து நிரூபிக்கும் விதமாக தான் எஸ்பி வேலுமணியோடைய வந்து மகன் கல்யாணத்துல அண்ணாமலைக்கு அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்ட வரவேற்பு.
சரி, இப்போ Edappadi bjp கொஞ்சம் வந்தாகணும், இல்லைன்னா Edappadi யை தூக்கிட்டு வேற ஒருத்தர் தலைமையில கொண்டு வரணும்னு குருமூர்த்தி துக்ளக் ஆண்டு விழா மேடையில பேசுறாங்க. இந்த இதை வேற வழி இல்லை, நம்ம வேற வழியில கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப விட மாட்டாங்கிற மாதிரிதான் இருக்குது. ஆனா தவெகவும் அவங்களும் ரொம்ப நம்பிக்கையோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. இவங்க நாற்பது சீட்டுன்றாங்க, அவங்க நூத்தி பதினேழு சீட்டுல இருந்து தொண்ணூறு சீட்டுக்கு இறங்கி வந்திருக்கிறாங்க. ஒருவேளை இப்படி கேட்கிறேன், பிஜே அதிமுக பிஜேபியோட மிரட்டல் எல்லாம் தாண்டி கூட அதிமுகவும் தவெகவும் கூட்டணி சேர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா இருக்குங்க.
நாற்பது சீட்டுக்கு தான் நாங்க விலைக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்களே.
இன்னும் வந்து இந்த தேர்தலுக்கான நாட்கள் என்ன இருக்கு? ஒருத்தங்க வந்து கட்சி ஆரம்பிச்ச உடனே நூத்தி பத்து சீட்லாம் கேட்டா எவனும் கொடுக்க மாட்டான். நான் வந்து என்ன தவெக பார்வையிலேயே சொல்றேன், கட்சி ஆரம்பிச்ச உடனே வந்து நூத்தி பத்து சீட்லாம் கேட்டா எவனும் கொடுக்க மாட்டான். அதிகபட்சம் ஒரு அஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்குவாருன்னு நினைக்கிறேன். vijay வந்து ஒரு அஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்குவாருன்னு நினைக்கிறேன். vijay என்னதான் வந்து என்ன பிரபலமான ஆளா இருந்தாலும், விஜயை பத்தின டாக் என்னதான் இருந்தாலும், சீமானுடைய பாலியல் விஷயத்துக்கு முன்னாடி ஒரு நாள் நிக்கலையே விஜயோட டாக்கு. இப்ப வந்து இப்ப இப்ப வந்து vijay வந்து மாநாடு எல்லாம் போட்டாரு, இதுன்னு சில டிபேட் எல்லாம் வச்சாங்க. அதன் பிறகு நீங்க பாத்தீங்கன்னா சீமானுடைய பாலியல் விஷயம் தான் ட்ரெண்டிங்ல போகுது. அடுத்தது vijay இப்ப கூட வந்து ரீசெண்டா வந்து கட்சியினுடைய இந்த மாவட்ட ஆஹ் அதெல்லாம் பண்ணாப்ல.
முதலாம் ஆண்டு விழா.
அப்புறம் இதுக்கு வந்து இந்த பிரசாந்த் கிஷோர் எல்லாம் வந்தா வந்தாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அங்க இருந்துகிட்டு வந்து சில விஷயங்கள்லாம் பேசினாங்க. அப்ப கூட vijay தப்பி தவறி கூட வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியாலாம் பேசல, நேர்மையாலாம் பேசல, அப்படியே பம்மி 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 ரெண்டு வாரத்தை பேசினாப்ல. அப்படியே பேசிட்டு ஒரு வந்து முலாம் பூசிட்டு ஒரு பெரிய படத்தை காமிச்சு போனாப்ல.
ஆனா ஆதவ் சொன்னார் இல்லையா, நாங்க நாற்பது சீட்டுக்கான ஆளு கிடையாது, நாங்க ஆட்சி அமைக்க போறோம். அதுக்கு vijay பதில் சொல்றாரு, ஆமா நாங்க வந்து அடுத்தது பூத் கமிட்டி, ஒவ்வொரு பூத் கமிட்டிக்கும் நான் ஆட்களை போட போறோம், அதுக்கப்புறம் ஒரு மாநாடு நடத்துவோம், அதுக்கப்புறம் அவர் வந்து தலைவர் வந்து சுற்றுப்பயணம் போவாரு, அதுக்கு ஒரு வேன் வாங்கி வச்சுக்கிறாங்க, போயிட்டு வந்து அப்புறம் நாங்க பேரம் பேசுவோம் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு.
ஆனா வேன் காசு இருந்தா வாங்கிடலான்னு. பல வருஷமா தமிழ்நாட்டுல இருக்க பாஜகவுக்கே எல்லா மாவட்டத்திலயும் பூத் கமிட்டி கிடையாதுன்னு, பூத்துல உட்கார ஆளு கிடையாதுன்னு, இன்னும் சொல்ல போனா எல்லா எல்லா வார்டுக்கும் கிளைகளுக்கும் ஆள் கிடையாதுன்னு. நீங்க பூத்துக்கு அப்புறம் போங்க, இங்க உள்ள வார்டு கிளைகளுக்கு கூட ஆள் கிடையாது.
இல்லைண்ணே, இது பாஜகவுக்கு மட்டும் கிடையாதுண்ணே, பாமகவுக்கு இப்படி வந்துன்னா இப்படி இப்படி வந்து இப்படி வந்து பல கட்சிகளை சொல்லலாம். ஆஹ் வேற எந்த கட்சிக்குமே கிடையாது.
திமுக அதிமுக தவிர வேற கட்சிகளுக்கு ஆள் கிடையாது.
பாமக, விசிகா, காங்கிரஸ் எந்த கட்சிக்குமே இங்க வந்து பெருசா வார்டு பூத்து எல்லாம் கிடையாதுன்னு. அந்த கட்சிக்காரங்களுக்கு கூட வார்டு பூத்துல போய் என்ன செய்யணும்னு தெரியாதுன்னு. ஏன்னா அந்த லெவல்ல தான் எல்லா கட்சியும் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நீங்க முதல்ல பூத்துக்கான ஆளை முதல்ல போடுங்க. முதல்ல மாவட்டத்துக்கு முறையான மாவட்ட, இப்ப தாவேக்கால இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள்லாம் முறையா இருக்காங்களான்னு முதல்ல பாருங்க. அவங்க முதல்ல வந்து கொள்கை ரீதியா கொள்கை பிடிப்பா இருக்காங்களான்னு பாருங்க. முதல்ல ஃபீல்டுல இறங்கி அவங்களால தாக்கு பிடிக்க முடியுமான்னு பாருங்க. நான் சொல்றது அதுதான், அதே முடியாது. அப்ப நீங்க அதெல்லாம் விட்டுட்டு கீழே போய் எங்களுக்கு வந்து பூத்துல ஆள் போட போறோம் இதெல்லாம் பேசுற இதெல்லாம் பேசுற பிரசாந்த் கிஷோர் பீகார்ல வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு டெபாசிட் கூட டெபாசிட் கூட
பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி வகுக்கக்கூடிய ஒரு நபர் தானே தவிர ஒரு லீடர் கிடையாது. ஆனா vijay அப்படி இல்லை, ஒரு பாப்புலர் லீடர் இல்லையா?
விஜயும் லீடர் கிடையாது. யாரு vijay லீடர்னு சொன்னா?
தலைவர்னு கொண்டாடுறாங்க.
ஏன்னா படத்துல இறங்கி கஷ்டப்பட்டு போராடினாருங்கிறது லீடரை எப்படின்னு ஏத்துக்க முடியும்? மக்கள் பிரச்சனைக்காக vijay எங்க நின்றுருக்காருன்னு, மக்கள் பிரச்சனைகளுக்காக vijay எப்படிப்பட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருக்காருன்னு, இது வரைக்கும் நம்ம ஸ்டேட்ல எத்தனையோ பிரச்சனைகள் நடந்திருக்குன்னு, அந்த பிரச்சனைகள் நடக்கும் பொழுதுதான் vijay என்னென்ன பண்ணிட்டு இருந்தாரு? டான்ஸ் தானே ஆடிட்டு இருந்தாரு சினிமா ஷூட்டிங்ல. தப்பா சொல்லல. விஜய்க்கு கஷ்டம்னா தெரியுமா, வேர்வைனா தெரியுமா, வெயில்னா தெரியுமா, மழைனா தெரியுமா, புயல்னா தெரியுமா? வீட்டை விட்டு முதல்ல வெளியே வந்திருக்காரா? புயல்ல பாதிக்கப்பட்டவங்களே வீட்டுக்கு கூப்பிட்டு நிவாரணம் கொடுக்குற ஒரு அட்டு தான் vijay. விஜயை வந்து தலைவரால ஏத்துக்க முடியாது. ஒரு பாப்புலரான நடிகர், ஓகே சரி. அதை தாண்டி விஜயால வந்து தனியாக பிரஸ்ஸ சந்திக்க முடியுமா? விஜயால இன்னும் சொல்ல போனா தீர்க்கமா பேச முடியுமா? எவனோ எழுதி கொடுக்கறத மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சுட்டு போற லெவல்ல தானே இருக்காரு. சினிமாவுல எப்படி இதுன்னு அது டைலாக் பேசுவாரோ, சினிமாவுல எப்படி வசனம் பேசுவாரோ அப்படிதானே பேசிட்டு இருக்காரு. ஒண்ணு இல்ல, இந்த தாவேகாவனுடைய வந்து ஃபர்ஸ்ட் மாநாட்டுல நம்ம பார்த்திருப்போம். நாங்க பெரியாரை ஏத்துக்கிறோம், ஆனா பெரியாரினுடைய கடவுள் மறுப்பு கொள்கையை ஏத்துக்க மாட்டேங்குது. எவ்வளவு பெரிய வந்து மடத்தனம், தற்குறித்தனம். இது வந்து எப்படி இருக்குன்னா, அந்த ஊரை ஏத்துக்குவேன், ஆனா அந்த ஊர்ல உள்ள மக்களை ஏத்துக்க மாட்டேங்கிற மாதிரி தானே இருக்கு. பெரியார் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை ஏன் சொன்னாரு, எதுக்கு சொன்னாரு, எதனால சொன்னாரு, யாருக்காக சொன்னாரு? அவர் சொன்னதுக்கான காரணம் அதனை அதனுக்குண்டான பிரச்சனைகள் இன்னும் இருக்கா இல்லையா? இப்பயும் இருக்குதானே. இப்பயும் நீங்க வந்து பாக்கலானே, நிறைய இடங்கள்ல இப்ப இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் வந்து அனைத்து சாதியினரும் வந்து அர்ச்சகர் ஆகலாம்னு சொன்னாலும் உள்ள விட மாட்டானே. அதுக்கு அவன் எதை காரணம் காட்டுறான்? நம்மளுடைய பிறப்ப சாதியை காரணம் காட்டுறான். அப்ப இப்படி அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு அவன் இன்னும் வந்து காரணமா எதை சொல்றான்னா கடவுளை சொல்றான், சாமியை சொல்றான், மதத்தை சொல்றான். அப்ப பெரியார் இப்படிப்பட்ட எதுவுமே வேணாம், இதெல்லாம் தூக்கி போடுறா, எந்த சாமி எந்த மதம் நம்மளெல்லாம் சமம்னு சொல்றதை ஏத்துக்கிடான்னு சொல்றாரு. இவ்வளவுதானே சொல்றாரு.
இல்லப்பா, அவருக்கு விஜய்க்கு என்ன பிரச்சனை அப்படின்னா திராவிட அரசியலையே ஏற்பதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. ஏன்னா இது இந்து மதம் சார்ந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. எல்லாரும் இந்து மதத்துக்குள்ள வர்ணாசிரமம், ஏற்றத்தாழ்வு, சாதி, சுரண்டல், ஒடுக்குமுறை, அதுக்கு எதிரான போராட்டம், இது திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் அதை செய்ய முடியும். அவர் வந்து ஒரு கிறிஸ்தவரா இருந்துகிட்டு இந்து மதத்தை விமர்சனம் பண்ணாருன்னா நீ ஜோசப் vijay இந்து மதத்தை எப்படி பேச அப்படின்னு ஏற்கனவே பிரச்சனை ஆயிருக்குது. அதனால அந்த ஏரியாவில் அவர் வர்றதுக்கே ஒரு தயங்க ஒரு காரணமா இருக்கலாம். கம்முன்னு இருந்துக்கலாம். பெரியார் விஷயத்துல கூட ஒரு கம்முன்னு இருக்கிறதுக்கு அது ஒரு காரணம் தானே சொல்றாங்க.
அப்ப நீ வந்து தலைவர் கிடையாது. உண்மையான ஆகச்சிறந்த தலைவர்னா என்ன பிரச்சனையா பேசணும்ல, எதுல பிரச்சனையா பேசணும்ல. உன் மேல ஆயிரம் விமர்சனங்கள் வைக்கலாம். உன்னைய வந்து கிறிஸ்டியன்னு சொல்லட்டும், இல்ல உன்னைய வந்து ஆன்டி இந்தியன்னு சொல்லட்டும், பாஜக ஸ்டைல உன்னை ஆன்டி இந்தியனே சொல்லட்டும். ஆனா எங்க பிரச்சனை இருக்குன்னு பேசணும்ல. இப்போ உங்களுக்கு வந்து இஸ்லாத்துல வந்து பேஸ்ல பிரச்சனையே இல்லை. குரான்ல வந்து பிறப்பால் அனைவரும் சமம்னு இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து கிறிஸ்டியானிட்டிலயும் இருக்கு. இங்க உள்ள கிறிஸ்தவத்துல சாதி இருக்கலாம், ஆனா உண்மையான கிறிஸ்தவத்துல சாதி கிடையாது. ஆனா உங்களுக்கு வந்து பகவத்கீதையில வந்து பிறப்பால் அனைவரும் சமம் கிடையாது, நாலு வர்ணமும் நாலாயிரம் சாதியும் நான் தான் படைச்சேன், அதை அதை படைச்ச என்னாலேயே நாளைக்கு நினைச்சாலும் மாத்த முடியாதுன்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்றத பாப்பா எழுதி வச்சிருக்காங்க புத்தகத்துல. அப்ப அதனை கோட்பாடாக கொண்ட சனாதன தர்மத்தை எப்படி ஏத்துக்க முடியும்? அதை வந்து விமர்சனம் செஞ்சுதானே ஆகணும், நீ அதை பேசிதானே ஆகணும்.
சரி, ஓகே. அவங்க சொல்றது தங்களுடைய கட்சியை பலப்படுத்திட்டு அப்புறம் வந்து நான் டீல் பேசுறேன் அப்படின்னு vijay சொல்றாரு. அண்ணாமலையும் சொல்றாரு, நாங்க கட்சியை வளர்க்கிற வேலையில இருக்கிறோம், ஆறு மாசம் டைம் இருக்குது, அப்புறம் வந்து பேசுறோம். அப்புறம் அவங்களும் கட்சியை வளர்க்கிற வேலையில இருக்கிறாங்க. உறுப்பினர் சேர்க்கையெல்லாம் நடத்திருக்கிறாங்க. அடுத்து மாவட்ட தலைவர் போட போறாங்க, அடுத்த தலைவர் அண்ணாமலையே தான் வர போற வரப்போறாருங்கிற வரைக்கும் சொல்றாங்க. அவரு இப்ப தலைவராகவே வெளியே நடந்துக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படின்னும் போது அவங்களும் டீல் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது செய்து எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, bjp, தவெக, அதிமுக இவங்கெல்லாம் சேரவே வாய்ப்பு இருக்குதுன்னு நான்.
விஜயோட பாணி எப்படி இருக்குன்னா அண்ணாமலை பாணி எப்படி இருக்கு பாருங்க. இந்த கட்சியை வளர்க்கறதுக்கு சாட்டையால் அடிச்சுக்கிறது, ஆவேசமா பேசுறது, டபால்னு கத்துறது, ஜுராசிக் பார்க்ல படம் வர மாதிரி கத்துறது. ஆனா புரோஜனம் இல்லையே. சீமானுடைய பாலியல் விஷயம் தான் அடுத்த நாள் ட்ரெண்டிங்ல வந்துருது. அந்த அக்கா பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அதுல மாற்று கருத்து இல்லை. என்னதான் முட்டி மோதி குட்டிக்காரன் அடிச்சாலும் அடுத்த நாள் சீமான் தானே ட்ரெண்டிங்ல இருக்காப்ல. இந்த லட்சணத்துல வச்சு நீ எப்படி என்ன சாட்டையால் அடிச்சுக்கிட்டா ஒரு கட்சி வளருமான? இது ஆக சிறந்த பிற்போக்குத்தனம் இல்லையா அது? அதாவதுன்னு அந்த அதாவது எல்லா சமூகத்துல உள்ளவங்களும் படிக்கணும்னு சொல்றதுதான் இன்னைக்கு உள்ள வந்துதான் முற்போக்குத்தனமான ஒரு விஷயம். சாட்டை அடிச்சுக்கிறதுக்குன்னே ஒரு சமூகம் இருந்திருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் தேடி பிடிச்சி படிடான்னு சொல்றதுதான் திராவிடம். நீ போய் நான் சாட்டையாலதான் அடிச்சுக்குவேன்னு இங்க இருக்கக்கூடிய அதாவது அதாவது நான் சொல்றேன், உன் பாஜகவை பின்பற்றக்கூடிய பசங்களையே நீ வந்து பிற்போக்குத்தனமா தானே கொண்டு போற. அப்ப இப்படிலாம் வந்து இப்படிப்பட்ட வந்து காமெடியான விஷயங்கள், பிற்போக்குத்தனமான விஷயங்கள்லாம் செஞ்சா பாஜக எப்படின்னு வளரும்னு நான் கேட்கலானே. கட்சிக்காரனுங்களே அந்த அண்ணாமலையை வந்து காரி துப்பி விமர்சனம் பண்ணி பேசினானுங்க. இவனடா கிறுக்கனா இருப்பானடா, சாட்டையில அடிச்சுக்கிறதுக்காடா இவன் வந்து பாத்துட்டு இருந்த போலீஸ் வேலையை விட்டுட்டு வந்தான் அப்படின்னு பாஜக கட்சிக்காரனுங்களே வந்து திட்டுறதை நாம பார்த்திருக்கோம், ஃபர்ஸ்டே பேசியிருக்கோம். அடுத்தது அடுத்த மாநிலத்துல வந்து அண்ணாமலை தாங்கிறத ஃபர்ஸ்டே நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா அண்ணாமலையை நம்பி கட்சி வந்து பயங்கரமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கு. அதனால அண்ணாமலையை அவ்வளவு சாதாரணமா விடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை வந்து சந்திச்சுட்டு தான் அண்ணாமலையை விடும். அது வரைக்கும் அண்ணாமலை தான் பாஜகவுக்கு கிடைச்ச சிறந்த அடிமை, சிறந்த கைப்பிடி. அதனால அண்ணாமலையை வந்து அப்படியே அப்படி வந்து நான் சாட்டையை, அதாவது அண்ணாமலையை அடிக்கக்கூடிய சாட்டை வந்து அமித்ஷா கையில இருக்கு. நான் சொல்றதை மட்டும்தான் செய்யணுங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் போய்கிட்டு இருக்கு. ஒண்ணு, இப்ப பாஜக, அதிமுக, தவெக இவங்கெல்லாம் கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கானா? கண்டிப்பா இருக்கு.
தவெக vijay ஒரு இடத்துல கூட பாஜகன்னு சொல்றதுக்கு வந்து என்ன திராணி இருக்கா, முதுகெலும்பு இருக்கா? பாசிசமா பாயாசமான்னு காமெடித்தனமா பேசிக்கிட்டு இருக்கேன் அந்த ஆளு. ஏன்னா பாசிசமும் பாயாசமும் ஒன்னா இல்ல கேக்குற, பாசிசமும் பாயாசமும் ஒன்னா
இல்ல, அது விஷம், இது வந்து இனிப்பு.
இனிப்பு. அந்த சாராம்சமே புரியல தற்கூரிக்கு. பாசிசமும் பாயாசமும் வந்து ஒண்ணு கிடையாது, அதோடைய தன்மை வேற இதோடைய தன்மை வேறங்கிற அந்த சாராம்சம் அந்த புரிதல் கூட இல்லாத ஒரு தற்கூரி வந்து என்ன பேசுறான், பாசிசமா பாயாசமாங்கிறான் vijay. இன்னொரு விஷயம், எந்த இடத்துலயுமே பாஜகவை ஒன்றிய அரசு பெருசா ஸ்ட்ராங்கா எதிர்த்து நின்று பேசுனதா எங்கேயாவது இருக்கானா கிடையாது.
நீட்டுக்கு கூட திமுகவை தான் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆனா உண்மையாலுமே வந்து நீட் எக்ஸாம்க்கு யார் காரணம்? இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக. இத்தனை இங்க குழந்தைங்க செத்து போனதுக்கு யார் காரணம்? இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய ஆஹ் பாஜக அரசு தானே காரணம். இதெல்லாம் தாண்டி நீ வந்து உன்னுடைய வந்து கொள்கை தலைவர் வந்து பெரியாருன்னு நீ சொல்ற நீ சொல்ற சரி ஓகே. இந்த பெரியார சீமான் கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருந்தான், ஒரு வாய் எங்கேயாவது திறந்திருப்பியா நீ? ஏ உன் கொள்கை தலைவர்ரா, அவரை கேவலமா பேசிக்கிட்டு இருக்காண்டா ஒரு ஜந்து, பேசணுமா இல்லையா? சீமானை வந்து பின்னாடி இருந்து இயக்கிறது பாஜகன்னு ஊருக்கே தெரியும். இதை நம்மளே பல இடங்களா சொல்லியிருக்கேன்னா, நான் வந்து இந்துத்துவால இருக்கும் பொழுது நான் சீமானை வந்து திட்டி சில விஷயங்கள்லாம் பேசும் பொழுது வீடியோ போடும் பொழுது எனக்கு வந்து கூப்பிட்டு பஞ்சாயத்தே வச்சாங்க. சத்யபிரபுஜி இந்த சொல்றது ஒரு வந்து ஆர் எஸ் எஸ் விபாக் பிரச்சாரக என்று சொல்றாரு. சத்யபிரபுஜி சீமான் ஜியை நம்ம சீமான் ஜியை நம்ம ரொம்ப டச் பண்ண வேணாம் ஜி, அவர் நம்மாலு ஜி, அவர் நம்ம ஆடிட்டர் குருமூர்த்தி ஜி கிட்ட வந்து சரண்டர் ஆயிட்டார் ஜி, அவர் படிப்படிப்படியா நம்ம சித்தாந்தத்தை பேசுவார் ஜி அப்படின்னாரு. ஆஹ் வந்துட்டாரு. இன்னும் இன்னொரு விஷயம், நேத்து சீமானினுடைய வந்து பாலியல் கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல வருது. சீமானுக்காக போய் யார் ஆஜராகுறா?
bjp வழக்கறிஞர் தான்
ஆமாண்ணே, அவர் பேரு கூட நிர் நிமேஷ் துபேன்னு நினைக்கிறேன். அவர் வந்து பாஜகவினுடைய மூத்த வழக்கறிஞர், சீமானுக்காக போய் நிக்கிறாரு. இந்த திருட்டு அயோக்கிய பொறுக்கி சீமான் வந்து தமிழ் தேசியம்னு பேசி கொண்டு போய் வந்து இந்திய தேசத்து காலடியில போட்டான் பிச்சைக்கார அயோக்கிய பொறுக்கி ராஸ்கல். இப்ப வந்து சீமானுக்கு பின்னாடி இருக்கிறது பாஜகன்னு அப்பட்டமா தெரியுது. எல்லாத்தையுமே விடுங்க, நீங்க நான் நம்ம சொல்றது எல்லாமே பொய்ன்னு. சீமான் பாஜக எதிர்த்து நிக்கிற ஒரு பெரிய மாவீரன் வச்சுப்போம். அப்படிப்பட்ட மாவீரனுக்காக பாஜகவினுடைய வக்கீல் ஏன் வரணும்? அப்ப சீமான் வந்து சீமானுக்கு பேக்ல பாஜக இருக்கு. சீமான் வந்து பெரியாரை வந்து தொடர்ந்து, அதாவது எந்த அளவுக்கு நீ நீ வந்து பெரியாரை விமர்சனம் பண்ண தப்பு இல்லை, ஏன்னா அதை பெரியாரே என்னை வந்து விமர்சனம் பண்ணணும்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனா நீ அவ்வளவு தூரம் பொய்யா பேசிக்கிட்டு இருக்க. அப்ப இவ்வளவு பேசியும் இத அதாவது பெரியார கொள்கை தலைவரா ஏத்துக்கிட்ட vijay தற்கூரி எங்கேயாவது வாயை திறந்து பேசியிருக்கானா? ஏன் உனக்கு பாஜகனா அவ்வளவு பயமா? உனக்கு பயமா இருக்கணும், இல்லைன்னா பாஜக மேல பாசமா இருக்கணும். இதான விஷயமா இருக்கணும். நீங்க சுத்தி வளைச்சு எங்க போட்டாலுமே தவெக, நாத்தாக்கா, அதிமுக, பாஜக இவனுங்க எல்லாம் அப்படியே அங்கங்கதான் இருக்கானுங்க. அண்ணாமலை வந்து அரசியல்ல உங்களுக்கு ஜூனியர்ரா, ஏண்டா வெக்கமே இல்லாம அந்த அம்மாவுக்கும் கும்பிட்டி. சரி, அந்த அம்மாவுக்கு நீங்க வந்து கூணு கும்பிட்டு போட்டது கூட நம்ம ஒரு ஒரு விதத்துல ஏத்துக்கலாம். ஏன்னா அந்த அம்மா வந்து அந்த கட்சியை வந்து இவரு எம்ஜிஆருக்கு பிறகு ரொம்ப வந்து திறம்பட கொண்டு போனாங்க, டாமினண்டான லேடி, ரொம்ப டேலண்டான லேடி, அதெல்லாமே ஏத்துக்கலாம். இவன் யாரா அண்ணாமலை தற்கொலை தினமா சாட்டையால அடிச்சுக்கிறான்டா.
அவனை போய் வெக்கமே இல்லாம மூத்த அமைச்சர்கள் அத்தனை பேர் நின்னு ஒரு ரொம்ப வந்து அடிமைத்தனமா அந்த அண்ணாமலைக்கு வந்து ஒரு மாபெரும் வரவேற்பை கொடுத்துருக்காங்க. இதை நீங்க இதுல நீங்க வந்து அதிமுகவும் பாஜகவும் தள்ளி இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்?
இவங்க எல்லாம் இன்டர்லிங்க்ல இருக்கிறாங்க.
கண்டிப்பான அண்ணாமலைக்கு வந்து அந்த அட்டென்ஷன் சீக்கிங்னால தான் தாங்கிற எண்ணத்தினால Edappadi பழனிசாமி மீது ஒரு கோபம் இருந்தது உண்மை. அண்ணாமலையினுடைய தற்கூரி தனத்தாலதான் அதிமுக பாஜக கூட்டணி உடைஞ்சது உண்மை. இதையெல்லாம் தெரிஞ்ச டெல்லி தலைமை தான் அண்ணாமலையை மூடிக்கிட்டு சொல்ற வேலையை மட்டும் செய்யி, அதிமுக வந்து உன் கூட கூட்டணிக்கு வரணும், வந்தாதான் நம்மளுடைய தமிழக அரசியலினுடைய எதிர்காலத்துக்கு நல்லது, அதாவது நமக்கான எதிர்காலத்துக்கு நல்லது அப்படின்னு வந்து பாஜக வந்து அண்ணாமலை கூப்பிட்டு கண்டிச்சது மட்டும் இல்லாம முதல்ல வந்து நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் அண்ணாமலை மீது கோபத்துல இருந்தாங்க. இந்த வந்து கூட்டணியை உடைஞ்சதுனால தமிழ்நாட்டுல நமக்கு பெருசா எந்த சீட்டும் வரல, நல்ல வேளை நம்ம அங்க வந்து இது பீகார்லயும் சந்திரபாபு நாயுடு நம்ம கூட்டணி அமைச்சதுனால நமக்கு பிரச்சனை இல்லை, நாம இன்னும் சீட்டு கம்மியா போயிருந்தா தமிழ்நாட்டிலயும் நமக்கு வரலன்னா என்ன பண்றது, அப்ப நமக்கு வந்து சவுத்துல பெருசா கிடைக்கல, அப்ப இதுக்கு யாரா காரணம்னா இவன் தான் காரணம், நம்ம அப்பவே சொன்னோம் Edappadi பழனிசாமியோட கூட்டணியை வச்சு நீ எல்லாம் பண்றானோ, நான் பாத்துக்கிறேங்க, எனக்கு இத்தனை பேர் கூட்டணி வந்துட்டாங்க, இத்தனை சதவீத ஓட்டு இருக்கு, பாதிக்கு பாதி ஜெயிக்க போறோம்னு இவன் பேசுனது வந்து பீலாவை நம்ம வந்து நம்புனது தப்பு அப்படின்னு அண்ணாமலையை சந்திக்கிறதுக்கு அமித்ஷா டேட்டே கொடுக்கலன்னா அப்ப அதனாலதான் அதனாலதான் அந்த அண்ணாமலையை வந்து அரசியலுக்கு யார் கொண்டுட்டு வந்தாரோ அந்த பி எல் சந்தோஷ் வந்து எப்பா சாமி நீ மூடிட்டு எங்கேயாவது கிளம்பு, நான் இங்க பேசி சமாளிக்கிறேன் அப்படின்னு தான் ஆறு மாசம் இங்க இருந்து அந்த வந்து லண்டனுக்கு படிக்க போன டிராமாலாம் அதனாலதான் இவங்களா பிளான் பண்ணி தான் அனுப்பிச்சு வச்சாங்க. இப்ப திரும்ப கூப்பிட்டு வந்து எப்பா உன்னைய நம்பி பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கோம், நல்லதோ கெட்டதோ நாங்க நடத்துற நாடகத்துக்கு இப்ப நீ தான் நடிக்க, சாட்டையால அடிச்சுக்குவியோ குச்சியால குத்திக்குவியோ தலையில நிப்பியோ செரு போடாம நடப்பியோ என்ன வேணாலும் செய்யி, ஆனா கூட்டணி அமைச்சு அதுக்கு நீ நீ வாய மூடிக்கிட்டு இரு, தேவையில்லாம தற்கூரித்தனமா எம்ஜிஆரை பத்தியோ இல்ல அந்த அம்மாவை பத்தியோ எதுவும் பேசாது, அவன் என்ன சொன்னாலும் அதுக்கு வந்து ஆமா சாமின்னு போட்டு போ, தேவையில்லாம வாய விடாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அமித்ஷாவே நேரடியா வந்து எஸ்பி velumani யை சந்திச்சு அந்த ஆள்கிட்ட கொஞ்சம் பேசியா, Edappadi பழனிசாமிகிட்ட கொஞ்சம் பேசியா, ஏன் அந்த ஆள் இந்த மாதிரி பண்றான், நம்ம எல்லாம் ஒன்னா நின்னாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்ல ஆட்சி அமைக்க முடியும், அதெல்லாம் வந்து சீட்டை பத்தி பிரச்சனை இல்லையா, முன்ன பின்ன பேசிக்கலாம், இதை முதல்ல நீ பேசு, இல்லைன்னா சின்னத்தை முடக்கிற வேலையை நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு அந்த ஆளு.
ஓகே, அடுத்தடுத்து நகர்வுகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
ஆனா ரொம்ப நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.